வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் என மகாகவி பாரதியார் தனது பாஞ்சாலி சபத காவிய கவிதையில் ஒரு கட்டத்தில் சொல்லியிருப்பார். துரியோதனின் அரச சபைக்கு இழுத்து செல்லப்பட்ட பாஞ்சாலி துகிலெறியப்பட்ட வேளை அதிகாரம் உள்ளவர்கள் சொல்வதற்கேற்றபடி ஆட்சி அதிகார அவையில் உள்ளவர்கள் நடந்து கொள்வார்கள் என்பதற்காக இந்த உதாரணத்தை பாரதியார் பயன்படுத்தியிருப்பார். இலங்கையிலும் தென்னிலங்கையில் அதிகாரம் உள்ளவர் சொல்லும்படி ஆட்சி அதிகார அவையில் உள்ளவர்களும் அதன் அரச படையினரும் நடந்து கொண்டமைக்கு ஆதாரங்களாக அவ்வாறாக இடம்பெற்ற ஆட்சிகளின் பெறுபேறுகளாக ஈழத்தமிழர்களுக்கு தற்போது உடலங்களை கிளறும் நகர்வுகள் தான் பெறுபேறுகளாக கிட்டிக் கொள்கின்றன. அந்த வகையில் யாழ்குடாவில் திடீர் திடீர் காட்டு தீ பரவல் சம்பவங்கள் மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை மேற்கொண்ட நேற்றைய துப்பாக்கி பிரயோக சம்பவங்களின் பின்னணியில் இன்று chemmani அகழ்வுகள் மீண்டும் ஆரம்பித்தன. யாழ்குடாவில் காரைநகரில் உள்ள கஷோர்னா பீச் எனப்படும் சவுக்குமர கடற்கரையை அண்மித்த பகுதிகளிலும் அல்லைப்பிட்டி அலுமினிய தொழிற்சாலை பகுதி காணி புதர்களிலும் கடந்த 2 நாட்களாக தீப்பரவல் சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. நேற்றிரவு 9 மணியளவில் கஷோர்னா கடற்கரையில் ஏற்பட்ட தீப்பரவலை ஸ்ரீலங்கா கடற்படையினரும் பிரதேச சபை பணியாளர்களும் ஒருவாறு இன்று அதிகாலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாலும் அந்த பகுதியில் இருந்த பெருமளவான மரங்கள் எரிந்துள்ளன. இந்த தீப்பரவலுக்குரிய காரணங்கள் இப்போது வரை தெரியவில்லை. இதே போல அல்லைப்பட்டியில் புதர்கள் பற்றி எரிந்ததால் ஏற்பட்ட புகைமூட்டத்தால் ஊர்காவல்துறை யாழ்ப்பாணம் வீதியின் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இந்த புகைமூட்டம் காரணமாக வீதி விபத்துக்களும் ஏற்பட்டன. சில உந்துருளிகள் விபத்துக்குள்ளாகின. இந்த தீப்பரவலையும் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு கட்டுப்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறான பாதக சம்பவங்களின் பின்னணியில் தான் யாழ் chemmani மனித புதைகுழியின் Site 2 அடையாள இரண்டாம் தளத்தின் அகழ்வுகள் இன்று ஆரம்பிக்கப்படுகின்றன. இந்த அகழ்வு ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் கிழக்கின் திருமலை சம்பூர் பகுதியில் நேற்று அகழ்வு ஒன்றின் போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் வெளிப்பட்டுள்ளதால் அந்த இடத்திலும் புதிய மனித புதைகுழிக்குரிய அறிகுறிகள் தெரிகின்றன.
சம்பூர் கடற்கரையை அண்மித்த சிறுவர் பூங்கா பகுதியில், அதுவும் சம்பூர் படுகொலை நினைவு தூவி அமைந்துள்ள இடத்திலிருந்து சொற்ப தூரத்தில் கன்னிவடிகளை அகற்றும் பணிகள் இடம்பெற்ற போது இந்த எச்சங்கள் வெளிப்பட்டன. இந்த எச்சங்கள் 35 ஆண்டுகளுக்கு முன்னர் சம்பூர் பகுதியில் இடம்பெற்ற சம்பூர் படுகொலை என்ற குரூரமான அத்தியாயத்தில் சிக்கியவர்களின் எச்சங்களாக இருக்கலாம் என்ற ஐயங்கள் தற்போது வலுப்படுகின்றன. இதே போல கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தான் இந்த சம்பூர் நினைவு நிகழ்வும் இடம்பெற்ற நேரத்தில் அந்த இடத்தில் தான் இந்த மனித எலும்புக்கூட்டு எச்சங்களும் வெளிவந்துள்ளன. இதனையடுத்து நாளை மறுதினம் 23ஆம் தேதி அந்த இடத்தில் முழுமையான அகழ்வு பணிகளை நடத்துமாறு மூதூர் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளதால் ஸ்ரீலங்காவின் முதன்மை தொல்பொருள் ஆய்வாளரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவ மற்றும் அவரது குழுவுக்கு சம்பூரிலும் கனதியான துன்பியலான வேலை வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பின்னணியில் chemmani க்கு நீதி கோரும் ஒரு கவன ஈர்ப்பு நிகழ்வு ஆஸ்திரேலிய தலைநகர் கன்பராவில் இன்று பகல் இடம்பெற்றிருந்தது. அங்குள்ள ஐநா பணியகம் முன்றலில் இந்த கவன ஈர்ப்பு பேரணி ஆரம்பமாயிருந்தது. கங்காரு தேசத்தில் செயற்படும் புலம்பெயர் டயஸ்போரா தமிழ் அமைப்புகள் இதில் பங்கெடுத்திருந்தன. தமிழர் தாயகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளை மையப்படுத்தி முழுமையான அனைத்துலக சுயாதீன விசாரணை தேவை. எதிர்வரும் செப்டம்பரில் ஜெனீவாவில் இடம்பெறவுள்ள மனித உரிமை பேரவை அமர்வில் ஆஸ்திரேலியா உட்பட்ட மேற்குலக நாடுகள் இலங்கை குறித்த ஒரு தெளிவான தீர்மானகரமான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பது உட்பட 7 கோரிக்கைகள் அடங்கிய மனுக்கள் ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சகம் மற்றும் ஐநாவிடமும் இந்த பேரணியின் போது கையளிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை அதன் முன்னுரிமைக்குரிய தலையீடுகள் தற்போது chemmani போன்ற இடங்கள் அல்ல, மாறாக இலங்கையிலிருந்து அமெரிக்காவை நோக்கி ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த 30% வரியும் ஸ்ரீலங்காவின் பொருளாதார நெருக்கடிகளும் தான் தற்போது AKDR அரசாங்கத்தின் தலையீடுகளாக இருக்கின்றன. தற்போது அரசாங்கத்தின் அரச இயந்திரமே மந்தகதியில் செயற்படுவதான விமர்சனங்களும் வலுப்படுகின்றன. இதனால் இவையெல்லாமே AKDR அரசாங்கத்திற்கு முதன்மை தலையீடுகளாக தொடர்கின்றன. இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தை அமெரிக்காவில் உள்ளது என்பது நீங்கள் அறிந்த பழைய விடயம். தைக்கப்பட்ட ஆடைகள் உட்பட இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் 27% அமெரிக்காவுக்கு தான் செல்கின்றது. இந்த நிலையில் இந்த வகிவாகத்துக்கு ஆப்பு வைக்கக்கூடிய ட்ரம்பின் 30% வரியை இன்னும் குறைக்கும் வகையில் கொழும்பு தற்போது வாஷிங்டனில் ஒரு தொடர் ஓட்டத்தை, மரதன் ஓட்டத்தை பேச்சுக்கள் வாயிலாக நடத்தி கொண்டாலும் வெள்ளை மாளிகை இன்னமும் கொழும்பு அதிகார மையத்துக்கு, குறிப்பாக AKDR தரப்புக்கு முழுமையாக இறங்கி வரவில்லை. இதற்கிடையே தமக்காக முன்னாள் அரசு தலைவரான Ranil Wickremesinghe ட்ரம்புடன் பரிந்து பேச வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு AKDR அரசு தரப்பிடம் இருந்தாலும் Ranil Wickremesinghe இந்த விடயத்தில் பிடி கொடுக்கவில்லை. அனுர போன்ற பெரிய தலைகள் வரியை குறைக்க சொன்னால் ட்ரம்ப் அதனை செய்வார் என ரணில் பதிலுக்கு எள்ளலுடன் இந்த விடயத்தை கடந்து சென்றார். ஆனால் மறுபுறத்தை அமெரிக்காவோ தெற்காசிய இலங்கையை விட தென்கிழக்கு ஆசிய பிலிப்பைன் போன்ற நாடுகளுக்குத்தான் இந்த வரி போரில் புதிய சமரச ஒப்பந்தங்களை செய்வதற்கு ஆர்வப்படுவது தெரிகிறது. ட்ரம்ப் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் வெள்ளை மாளிகையிலிருந்து 7 நாடுகளுக்கு அனுப்பிய இரண்டாவது அலை வரி கடிதங்களை பொறுத்தவரை இலங்கைக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் ஏறக்குறைய ஒரே நாளில் தான் ட்ரம்பின் கடிதங்கள் கிட்டியிருந்தன. இந்த கடிதங்களில் இன்னும் 10 நாட்களுக்கு பின்னர் வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இந்த வரி நடைமுறை பிலிப்பைன்ஸிலும் சரி இலங்கையிலும் சரி நடைமுறைக்கு வரும் என்பது ட்ரம்பின் இறுதி காலக்கெடுவுக்குரிய செய்தியாக 2 நாடுகளுக்குமே அறிவிக்கப்பட்டது. தனது வணிக கூட்டாளி நாடுகள் மீதான வரி விதிப்பை பொறுத்தவரை அதற்குரிய காலக்கெடுவை ட்ரம்ப் ஏற்கனவே சில தடவைகள் பின்னகர்த்தி இருந்தாலும் எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பின்னர் இந்த கால அவகாசம் பின்னகர்த்தப்பட மாட்டாது என்பது ட்ரம்பின் தற்போதைய இறுக்கமான நிலைப்பாடாகவும் இருக்கின்றது. இந்த இடத்தில் கவனிக்கத்தக்க ஒரு விடயம் இருக்கின்றது. அது என்னவென்றால், இலங்கையை விட 10% குறைவாக 20% வரியை எதிர்நோக்கும் பிலிப்பைன்ஸே தற்போது அந்த வரியை அதிகம் என்ற அடிப்படையில் அந்த 20% இன்னும் குறைக்கும் வகையில் வாஷிங்டனில் சில முக்கியமான சந்திப்புகளையும் பேச்சுக்களையும் நடத்தி வருகின்றது. அந்த வகையில் பிலிப்பைன்ஸ் அரசு தலைவர் பெர்டினன் பாம்பாங் மார்க்கோஸ் நாளை வெள்ளை மாளிகையில் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து இருதரப்பு வணிக ஒப்பந்தம் ஒன்றை செய்வதற்கும் தயாராகிவிட்டார். ஆனால் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் Anura Kumara Dissanayake வை பொறுத்தவரை இந்த விடயத்தில் வாஷிங்டனுடன் பேச்சுக்களை நடத்துவதற்குரிய சாதகங்களை அவர் தனது மடியில் கொண்டிருக்கவில்லை என்பதால் ஸ்ரீலங்காவுக்கு அமெரிக்காவை கையாள்வதில் சவால்கள் உள்ளன. எனினும் பல ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்கா பூஜ்ஜிய வரியை விதிப்பதாக ஸ்ரீலங்கா சொல்லிக் கொள்கின்றது. ஆனால் அமெரிக்கா இன்னமும் இதனை உறுதிப்படுத்தவில்லை. அமெரிக்காவுக்கு இலங்கையில் உள்ள தடைகள் நீக்கப்பட்டால் இந்த 30% வரி மேலும் குறைக்கப்படும் என்பதே வாஷிங்டனில் இருந்து கொழும்புக்கு சொல்லப்படும் செய்திகளாகின்றன. குறிப்பாக இலங்கையின் எரிசக்தி துறையை பணயம் வைப்பதற்கு இந்த நிலைமைகள் ஏதுவாகின்றன. அந்த வகையில் இலங்கையின் எரிசக்தி துறையை அமெரிக்காவுக்கும் திறப்பதற்கு கொழும்பு அதிகாரிகள் முடிவெடுத்ததாக தெரிகின்றது. அதன் அடிப்படையில் அமெரிக்காவிலிருந்து இலங்கை இதுவரை மசகு எண்ணெயை ஒருபோதும் இறக்குமதி செய்யாத நிலையில் புதுசு கண்ணா புதுசு என்ற பாணியில் இனி அமெரிக்காவிலிருந்தும் இலங்கைக்கு மசகு எண்ணெயை இறக்குமதி செய்வதற்கு சில பரிசீலனைகளை தாம் செய்வதற்கு தயாராக இருப்பதாக புதியதொரு சைகையை கொழும்பு வாஷிங்டனுக்கு காட்டுகிறது. இலங்கையை பொறுத்தவரை அது மாதாந்தம் இலங்கையின் மசகு எண்ணெய் இறக்குமதிக்காக சராசரியாக 300 முதல் 400 மில்லியன் டாலரை செலவிடும் நிலையில் இப்போது அந்த செலாவணியின் ஒரு பகுதியை அமெரிக்க வரி குறைப்புக்கு ஈடாக அமெரிக்க எண்ணெய் சந்தைக்கு திருப்புவதற்கு ஸ்ரீலங்கா திட்டமிடுகின்றது. ஆனால் மத்திய கிழக்கிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மசகு எண்ணெயை விட அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மசகு எண்ணெய் குறைந்த விலையில் கிட்டாது என்பது ஒரு முக்கியமான விடயம். இதனை விட அமெரிக்காவிலிருந்து மசகு எண்ணெயை ஸ்ரீலங்காவுக்கு இறக்குமதி செய்வதற்கு கப்பல்கள் ஆக குறைந்தது 3 வார காலம் பயணிக்க வேண்டும். அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு கப்பல்கள் வருவதற்கு இவ்வளவு காலம் எடுக்கும். ஆனால் ஒப்பீட்டு ரீதியில் மத்திய கிழக்கிலிருந்து இலங்கைக்குரிய எரிபொருள் விநியோகத்திற்கு இவ்வளவு அதிகமான நாட்கள் தேவைப்படாது என்பது இன்னொரு யதார்த்தமான விடயம். அமெரிக்காவில் எரிபொருள் வர்த்தகத்தில் அமெரிக்க அரசு நிறுவனங்கள் ஈடுபடுவதில்லை, இது நீங்கள் அறிந்த விடயம். தனியார் நிறுவனங்கள் தான் அதனை செய்வதால் அவ்வாறான தனியார் நிறுவனங்கள் விதிக்கும் விலையின் அடிப்படையில் தான் ஸ்ரீலங்கா அங்கிருந்து மசகு எண்ணெய் இறக்குமதி செய்ய வேண்டுமானால் ஒப்பந்தங்களை செய்ய வேண்டும் என்பதும், இவ்வாறான இறக்குமதிக்கு அமெரிக்க நிறுவனங்கள் விதிக்கும் விலையை ஸ்ரீலங்கா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மேலதிகமான சிக்கல்களாக உள்ளன. ஆனால் இவ்வாறான இடியப்ப சிக்கல்கள் இருந்தாலும் ட்ரம்பின் வரியை சமாளிக்க அமெரிக்காவிலிருந்தும் எண்ணெய் இறக்குமதிக்கு தயார் என்பது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் புதிய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆனால் தனது சந்தையில் இலங்கையின் ஏற்றுமதிக்கு $3 பில்லியன் பெறுமதியுள்ள நிலையில் இலங்கையில் அமெரிக்காவின் இறக்குமதிக்கு வெறும் 368 மில்லியன் டாலரே இருப்பதால் ஸ்ரீலங்கா அதிகமாக ஆதாயமடையும் வகையில் இந்த வரி ஏற்றத்தாழ்வு இருக்கின்றது. குறிப்பாக 2.6 பில்லியன் அமெரிக்க டாலரை ஸ்ரீலங்கா ஆதாயமாக இந்த வரி ஏற்றுமதி இறக்குமதியில் இருப்பதால் இந்த உபரியை சகித்து ஸ்ரீலங்காவுக்கு இன்னும் தளர்வுகளை செய்வதற்கு அரசு தலைவர் ட்ரம்ப் தயாராக இருப்பாரா என்பதுதான் இன்னமும் 10 நாட்களில் விடை தெரிய வேண்டிய முக்கியமான கிளைமேக்ஸ் காட்சியாக இருக்கின்றது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இஸ்ரேலிலிருந்து உணவுப் பொருட்களுடன் சென்ற ஐநா உலக உணவு திட்டத்தின் பார வண்டிகளை மையப்படுத்தி காசாவில் மீண்டும் பெரும் உயிர் பலிகள் இடம்பெற்றுள்ளன. 25 பாரவண்டிகள் உணவுப் பொருட்களுடன் காசாவிற்கு சென்ற வேளை அவற்றை பட்டினிலையில் உள்ள பலஸ்தீன மக்கள் முற்றுகையிட முனைந்த போது இஸ்ரேலிய படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டுக்கு 93 பேர் பலியாகியுள்ளதாக காசா மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவங்களில் காயமடைந்தவர்களில் பலர் காசா நகரத்தில் உள்ள ஷிவா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகின்றது. வடக்கு காசாவில் ஏற்பட்ட இந்த புதிய உதிரக்களமானது பலஸ்தீனர்களின் அச்சுறுத்தலை தவிர்ப்பதற்காக தாம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இஸ்ரேல் கூறும் செய்தியை மேவி அதன் குரூரமான யதார்த்தத்தை சொல்கின்றது. இஸ்ரேலிய படைத்தரப்பு பொறுத்தவரை இந்த சம்பவத்தில் 93 பேர் பலியானதாக கூறப்படுவது பொய் என கூறுகிறது. ஆனால் பலஸ்தீன தரப்புகள் இந்த உயிர் பலிகளை ஆதாரமாக சொல்கின்றன. இதற்கிடையே காசாவில் கடுமையான பட்டினி நிலை அதிகரித்துள்ளதால் கடந்த 24 மணி நேரத்தில் 18 பட்டினி சாவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் காசா மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இறுதியாக லண்டனில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கும் இடங்கள் உட்பட்ட இடங்களில் நகைகளை அபகரிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. ஹரோ போன்ற நகரங்களில் ஏற்கனவே சில தமிழ் பெண்களின் நகைகள் திட்டமிட்டு இயங்கிய குழுக்களால் அபகரித்து செல்லப்படும் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இப்போது ஆண்களின் நகைகளும் அபகரிக்கப்படும் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. அங்காடிகளுக்கு செல்லும் பெண்கள், பேருந்துகளில் இறங்கி செல்பவர்கள், வாகனங்களை தரிப்பிடங்களில் நிறுத்திவிட்டு செல்பவர்களை பின்தொடரும் இந்த குற்றக்குழுக்கள் 2-3 பேர் கொண்டதாக இந்த நகை பறிப்பில் ஈடுபடுகின்றார்கள். இந்த குழுக்களில் அநேகமாக வெள்ளை நிற தோல் கொண்டவர்களை இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. தற்போது ஆண்களின் நகைகளையும் பறிக்கும் சம்பவங்களும் லண்டனில் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக லண்டன் தொடர்ந்து நிலையங்களில் நடைபெற்ற ஒரே மாதிரியான சம்பவங்கள் குறித்து தற்போது பிரிட்டிஷ் டிரான்ஸ்போர்ட் போலீஸ் எனப்படும் பிரித்தானிய போக்குவரத்து காவல்துறை சில தரவுகளை வெளியிட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்களின் போது பதியப்பட்ட CCTV எனப்படும் காணொலி பதிவுகளில் இருந்து பெறப்பட்ட நிழல் படங்களையும் பிரிட்டிஷ் டிரான்ஸ்போர்ட் போலீஸ் வெளியிட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை ஆக்ஸ்போர்ட் சர்க்கஸ் நிலத்தடி நிலையத்தில் விக்டோரியா லைன் தொடருந்து மேடையில் நின்ற 30 வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவரின் கழுத்திலிருந்து தங்கச் சங்கிலியை மூவர் பறித்து சென்றனர். இந்த சம்பவத்தின் பின்னர் அதே குழு யூஸ்டன் தொடர்பு நிலையத்துக்கு அண்மையில் வைத்து இன்னொரு ஆணினிடமிருந்தும் தங்கச் சங்கிலியை அறுத்து சென்றது. இந்த சம்பவங்களில் கொள்ளையர்களை எதிர்க்க முயன்றவர்கள் மீது அந்த குழுக்கள் பெப்பர் ஸ்ப்ரே எனப்படும் கார தெளிப்பான் வாயு பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தான் தப்பிச் சென்றுள்ளன. உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரித்து வரும் நிலையில் தமிழ் பெண்கள் உட்பட தெற்காசியர்களை இலக்கு வைத்து தற்போது லண்டனில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் இவ்வாறான தங்க நகை பறிப்பு சம்பவங்களில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.